Hello friends, happy very good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக நலமாக இருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் செடியில் ஆறு ஏழு பூ இருக்குது. இல்லை ரொம்ப நாள் கழித்து பூ நிறைய வந்திருக்கு. ஏன்னா ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு வருது. வெயில் காரணமாக பூ சைஸ்லாம் சின்னதாகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். நம்ம பாவக்காய் வந்து எல்லாம் வந்து கொடி படர்ந்து தாறு மாறாக போகுது பாருங்கள். தெரியுதுங்களா? இப்படி தான் போயிட்டு இருக்குது. நம்ம இந்த செடி தான் எல்லாமே வந்து இப்படி சோர்ந்து போயிடுச்சு. இந்த புறாலாம் வந்து உட்காருதுல ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் செடியை பிச்சு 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 போட்டுருது பாருங்கள். என்ன தான் வச்சாலுமே அந்த புறா வந்து இதுக்குள்ளே வந்து உட்காருது. நாங்கள் வீட்டில் எல்லா நேரத்தில் எல்லா செடியும் வம்பாக்கிட்டு இது கொஞ்சம் செட் பண்ணணும். இது அந்த பத்து மணி பூ வாங்கிட்டு வந்து ஒரு வருஷம் மேலே ஆகுதானே, இது வரைக்கும் ஒரு பூவும் வந்தது இல்லை. ஏன்னா புறா வந்து உட்காந்து இப்படி கிளைய நோண்டி நோண்டி விட்டுருது. இந்த விளக்குமாற நான் இப்படி பெருக்கணும்னு வச்சுக்கணும், வீடெல்லாம் டஸ்ட் ஆயிரும். வீட்டை பெருக்க போகிறேன் பேரில் பின்ன வீட்டை இன்னும் நான் வந்து பெருக்கிக்கிட்டே இருக்கணும், தெரியுதுங்களா? ஆனால் இந்த டஸ்ட்டை ஃபுல்லாக நம்ம இப்படி அடித்து எடுத்துடணும். இல்லைன்னா அவ்வளோதான், வீடு இன்னும் வந்து குப்பையாயிரும், தெரியுதுங்களா? ஆனால் பால்கனியில் போட்டு லேசாக ரெண்டு தட்டு தட்டு தட்டிட்டு வீட்டை பின்ன நம்ம அப்புறமா பெருக்கலாம். எத்தனை விளக்குமாறு வேண்டாம்னு அந்த விஸ்கி பொண்ணு எடுத்து எல்லாம் கடித்து பிச்சு பிஞ்சு போட்டுறா. லேசாக ரெண்டு தட்டு தட்டுனதுல எவ்வளோ டஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இப்படி நான் தட்டாமல் நான் வீட்டுக்குள்ளே கொண்டு போயிருந்தேனோ வீடெல்லாம் பொடி பொடி பொடியாயிரும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ டஸ்ட்டு இருக்குது. இதை நம்ம தட்டாமல் கொண்டு போயிருந்தால் என்ன ஆயிருக்கும்? வீட்டுக்குள்ளே ஒன்றுக்கு ரெண்டு வேலை ஆயிருக்கும். இப்போ நமக்கு இந்த விளக்கு மாதிரி வீட்டில் சும்மா தான் இருக்கும். வீட்டில் ரெண்டு ரெண்டு எதுக்கு? இதை அப்படியே நம்ம இதை கவரில் போட்டு கடைக்கு கொண்டு போனால் நம்ம கடையில் யூஸ் பண்ணலாம். ஏன்னா கடைக்கும் வாங்க வேண்டியது இருக்குது. அப்போ இது இருக்கனால நம்ம எதுக்கு போட்டு பைசா வேஸ்ட் பண்ணணும்? இதை இப்படி நம்ம பேக் பண்ணி கொண்டு போகிறனால யாருக்கும் தெரியாது இது புது விளக்குமாறா பழைய விளக்குமாறான்னு. நமக்கும் ஒரு பந்தாயிட்டு வந்தால் ஒன்றும் இல்லை. ஆனால் வெறும் பேக்கிங் இல்லாமல் கொண்டு போகிற அசிங்கமாக இருக்குது பார்த்தீங்களா? எங்கள் விஸ்கி வெளியே வாக்கிங் போயிருக்கா, வரதுக்கு முன்னாடி வீட்டை கொஞ்சம் பெருக்கி இந்த பால்கனியும் கொஞ்சம் கழுவிடலாம். இல்லை வந்தால் உக்காந்தானே அந்த பொடியெல்லாம் மேலே ஆயிரும். எங்கள் விஸ்கி முடி வந்து ரொம்ப கொட்டுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து வீடு எப்போவுமே ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை பெருக்க வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ தட்டியும் பொடி பார்த்தீங்களா? அதனால் ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு தடவை பெருக்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ இந்த விளக்குமாறு எங்கன்னா தூக்கி பத்திரமா மேலே வைக்கணும்னு இதையும் அவ்வளவும் கடிச்சு தின்னுருவா. எங்கே மாட்டி வைக்கலாம்னு பார்க்குறேன். ரெண்டு மூணு விளக்குமாறு தின்னு கடிச்சு போட்டா பாருங்க. இங்கே இப்படி தூக்கி வச்சுட்டேன். நான் பால்கனியை கொஞ்சம் கழுவிடலாம். இந்த குட்டி பசங்களும் பாவம் கடந்து கா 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 கான்னு கத்திக்கிட்டு இருக்கு. காக்கான்னு இல்லை, கீ கீ கீன்னு. மணி ஏழரை ஆயிட்டு இவர் சொல்லுவார், இன்னும் நீ அரை மணி நேரமாக ஒன்று சமையல் பண்ண ஆரம்பிக்கலையா, கடைக்கு போகிற லேட் ஆயிடுச்சுன்னு வந்து காலு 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 காலுன்னு கத்திக்கிட்டு இருப்பார். யார் யாரெல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்க. என்னத்தை செய்ய, கழுவி விட்டுட்டு சமையல் வேலை ஆரம்பிச்சிடலாம். சூப்பராக கழுவியாச்சு. இப்போ விஸ்கி வருவா, வாக்கிங் போய்ட்டா அவளுக்கு தண்ணி தாக்கம் எடுக்கும், தண்ணியை பிடிச்சி வச்சிடலாம். இந்த விஸ்கி தண்ணி பாத்திரம், இது சாப்பாடு பாத்திரம். அது கழுவணும் கொஞ்சம். நேற்று நைட்டில் வச்சது காஞ்சி போயிருக்கு. சாப்பாடு கழுவிட்டு சாப்பாடு கொடுத்துடலாம். அந்த உடனே நாக்கை தொங்க போட்டு ஓடி வருவா. நேற்று நைட்டில் பாலை காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க மறந்துட்டேன். அடிக்கிற வெயிலுக்கு பால் இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. எனக்கு கிச்சன் டாப் ரொம்ப சின்னதாக ரெண்டு பாத்திரம் வச்சுட்டாலுமே சமையல் பண்ண கஷ்டமாக இருக்கும். அதனால் எதனா க்ளீன் பண்ணிட்டு நம்ம சமையல் பண்ண ஆரம்பிக்கலாம். எனக்கு ஃப்யூச்சரில் ஒரு ஆசை ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வந்து பார்த்திங்களா, இதில் ஒரு ஒரு மேடை மாதிரி போட்டுடணும். அப்புறம் நமக்கு இவ்வளோ இடம் பேலன்ஸ் ஆகும் பார்த்திங்களா. இப்போ இங்கே நாங்கள் இப்படி போடலாம்னு இங்கே ஃப்ரிட்ஜ் இருக்குது, அதனால் இங்கே வைக்க முடியாது. இதில் ஒன்று போடலாம்னு நினச்சிருக்கேன். பார்க்கலாம் அது எப்போ முடியுதுன்னு. என்ன சமையல் பண்ணணும் என்ன சமையல் பண்ணணும் அதில் ஒரு அரை மணி நேரம் போயிட்டு இன்றைக்கி முழு வெண்டி மசாலா பண்ணலாம். இது த வாழையும் தலையை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், காய்கறிலாம் நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரியுமா, அதில் மருந்து கிருந்தெல்லாம் அடிக்காங்க, புழு பட்டுற புழு தாக்கிடக்கூடாதுன்னு. அதனால் நல்லா எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கழுவிடணும். இப்போ நான் ரெண்டாவது தண்ணியில் கழுவிருக்கேன். எனக்கு ஒரு வெண்டைக்காய் சொத்தை இல்லை, அவ்வளோ பிஞ்சு வெண்டைக்காய். இவ்வளோ வந்துட்டேன் நாக்க தொங்கட்டும் பானி பீஜா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெண்டைக்காய்லாம் எதுவுமே போடலை, வெறும் அப்படியே நான் கடாயில் வச்சுருக்கேன். இப்படி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா அப்படியே ஆ வதக்கி எடுத்துட்டோம்னா என்னாகும், இந்த வள வளப்பு கொல கொலப்பு போயிடும். அதுக்கப்புறம் எண்ணெய் மசாலா போட்டுறேன். இதில் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். பாருங்கள் எப்படி பாருங்கள், அந்த வள வளப்பெல்லாம் போயிட்டு பாருங்கள். இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன், ஒரு கிளாஸ் போதும். நான் இப்போ சட்டியை மாற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா போன தடவை அதில் ஒரு கிளாஸ் அரிசி வச்சு பாஸ்மதி ரைஸ் நல்லா சோறு கூடி வருமா, பின்ன வேகாமல் வந்து அடி பிடிச்சிடும். அதனால் பெரிய பாத்திரம் குறையாச்சும் அரிசி இருந்தாலும் பெரிய பாத்திரத்தில் வச்சு வடிக்கும் போது நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, அடியும் பிடிக்காது, நல்லா நில்லும் வேகும். இது வந்து நல்லா காஞ்ச பாஸ்மதி ரைஸ், குவான்டிட்டி நல்லா கூடும். இதில் பாருங்கள், இப்போ எண்ணெயை மட்டும் ஊற்றிட்டேன். இது ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் இது உள்ள என்னென்ன மசாலா வேணுமோ போடலாம். இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், தனியா, அவ்வளோதான் மசாலா. இதுவே கொஞ்சோண்டு கரம் மசாலா. காக்காவும் வந்துட்டார். இந்த காக்காவுக்கு வாட்டர் மெலன் ரொம்ப பிடிக்கும், கொஞ்சோண்டு கொடுத்துடலாம். கரம் மசாலா நான் வீட்டிலே அரைச்சது. நான் கடையிலலாம் மோஸ்ட்லி கரம் மசாலா வாங்க மாட்டேன், அந்த மணமும் குணமும் இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே நம்ம கிண்டி ஒரு அறு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். இடையில இடையில வந்து அதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கடி அடி பிடிச்சிரும், கரிஞ்சிரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா அப்படி வெந்து வருது பாருங்கள். பிஞ்சு வெண்டைக்காவா நல்லா அப்படியே சுருண்டு வருது. இன்னொரு இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். மசாலா பிடிச்சி. நம்ம ஊரில் தான் சப்பாத்தி பண்ணால் கண்டிப்பாக அதுக்கு வந்து குருமா இருக்கணும், சட்னி இருக்கணும். இங்கே வந்து சப்பாத்திக்கு ஒரு ஊறுகாய் வச்சு கூட சாப்பிட்ருவாங்க. இவருக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னே பா பால் வேணுமா, சூடாக இருக்குது தரட்டான்னு கேட்டதுக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இப்போ பாருங்க நான் சப்பாத்தி பண்ண ஆரம்பிச்சுட்டு இப்போ எனக்கு அரை கப் பால் தான் கேட்காரு. இவர் இப்படி தான் செய்வார் ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே. இப்போ பாலை கொடுத்தா பிரேக்ஃபாஸ்ட் கேட்பார், பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தா பாலை கேட்பார். இவரை மேய்க்கிறதுக்கே எனக்கு பெரிய பாடாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டி ஃப்ரை ரெடி ஆகிட்டு கால் கிலோ போட்டால் இப்போ நூறு கிராம் ஆகிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் ஃப்ரெண்ட்ஸ்? பால் சூடாகணும், பாலை கொடுத்துட்டு நம்ம சப்பாத்தியை பண்ணணும். சோறும் வெந்துக்கிட்டுருக்கு. பால் சூடாகிற வரைக்கும் நம்ம இங்கே விளாண்டுக்கிட்டு இருந்தோம். கண் மூக்கு வாயெல்லாம் போட்டாச்சு. நம்ம விளாண்டது போதும், இனி வாங்க சப்பாத்தியை பண்ணலாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லன்ச்? நீங்கள் சப்பாத்தி எப்போ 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 பண்ணுவீங்க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் தினமும் சப்பாத்தி வெறும் மூணு சப்பாத்தி தான் பண்ணணும். நம்ம சாப்பாடும் வெந்துட்டு வடிச்சிடலாம். எல்லாம் ஒரு மாதிரி ஆயிடும். சப்பாத்தி பண்ணி முடிச்சிட்டேன். சோறும் வடிச்சாச்சு. நான் எப்போவுமே சோறு வடித்த உடனே இப்படி எடுத்து நம்ம காக்காவுக்கு கொஞ்சம் இங்கே வச்சுருவேன். அவர் வருவார், இங்கே வச்சோன்னே சாப்பிட்ருவார். இன்றைக்கி என் வீட்டில் கோதுமை உப்புமா. இதை நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். நல்லா ரோஸ்ட் பண்ணிடணும். ரோஸ்ட்னா எண்ணெய் ஊற்றில ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை சேம் உப்புமா பண்ணுற மாதிரி இதுக்கு நல்லா ஒரு கப்பு நம்ம ரவை உப்புமா வச்சு, சாரி கோதுமை என்ன உளறிக்கிட்டு இருக்க ரவை வச்சா மூணு கப் தண்ணி வைக்கணும். நின்று வேகும் இது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் கொஞ்சோண்டு வேர்க்கடலை போட்டுடலாம். வேறு கடலை பருப்பு போட மாட்டேன். வேர்க்கடலை போட்டால் சாப்பிடும் போது க்ரன்ச்சியாக வாயில் கட்டு கட்டு கட்டுன்னு வரும், நல்லாயிருக்கும் சாப்பிட. பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை இது நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டேன். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகை போட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய் காயில போல். இப்போ வெங்காயம் நல்லா செவந்துட்டு தண்ணி ஊற்றிடலாம்.
நல்லா நின்று வேகணும். ஏற்கனவே உப்பு போட்டுட்டேன். இப்போ கொஞ்சமாக சீனி, உப்பு, காரம், உரப்பு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வேர்க்கடலை வாயில் படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கால் கிலோ வெண்டைக்காய் வதக்கின பாருங்கள், இவ்வளோ தான் வந்திருக்கு. சப்பாத்தியும் பேக் பண்ணியாச்சு, சப்ஜி பேக் பண்ணியாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சுட்டு ரவையை போட்டுடலாம். இது அப்படியே ரெண்டு கிண்டு கிண்டி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஓப்பன் பண்ணக்கூடாது, நல்லா வெந்துடும். டிஃபனில் சாப்பாடு வச்சாச்சு நேற்று ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் சாப்பாடு சூடாக இருக்குது, ஆவி பறக்குன்னு வெளியே வச்சுருக்கோம். நைட்டில் வரக்குள்ள ஒரு சட்டி சோறும் கெட்டு போச்சு. இப்போ கொஞ்சம் ஆற வச்சு திரும்பி ஃப்ரிட்ஜில் தான் வச்சுட்டு போகணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உப்புமா சூப்பராக ரெடி ஆகிட்டு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாமிக்கு நம்ம வீட்டில் கோதுமை உப்புமா தான். சாப்பாடை கொண்டாந்து ஃபேன் போட்டு இப்படி வச்சுட்டு இதை ஆறுன பிறகு தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு நேற்று மாதிரி ஒரு சட்டி சோறும் கெட்டு போயிடும். அதுதான் பயம் எனக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இத்தோட நான் முடிக்கிறேன். நீங்கள் நினைப்பீங்க நான் மூஞ்சில் தண்ணி கொரி தண்ணி கூட வேர்வை அவ்வளவும் பூத்து வடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை நல்ல ஒரு vlog-இல் சந்திக்கிறேன். சச்சா, பை பை. எனக்கு சப்போர்ட் பண்ணி என் வீடியோ இதற்கு பொறுமையாக பார்த்த உறவுக்கு thank you, love you. நாளை நல்ல ஒரு மீட் பண்ணுறேன். காக்கா வந்துட்டாரு.